Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். அது என்னென்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு மசாலா பண்ண போகிறோம். கத்திரிக்காய் வச்சு அந்த சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து, அதே மாதிரி பூண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு மசாலா மட்டுமே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது வந்து இங்கிலீஷில் எக் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கேரளாவில் வந்து வழுதனைங்கான்னு சொல்லுவாங்க. இதை வச்சு பொரியல் ஃப்ரை பண்ணலாம், நல்லா இருக்கும். சில்லி பவுட்ரு அந்த மஞ்சத்தூள்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணுவோம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் இது கூட வதக்கி அது அவியல் மாதிரி பண்ணுவோம், அதுவும் நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப நல்ல ஒரு வெஜிடபிள் ஆகும், நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகே, அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் கட்டாயம். அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய ரெசிபிக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, எக் பிளான்ட்டுன்னு சொல்லலாம், பிரிஞ்சால்னு சொல்லலாம். எல்லாம் இங்கே கேரளாவில் வந்து இதுக்கு வழுதனைங்கான்னு சொல்லுவாங்க. ஓகே, பெருசானால ஒன்று, நீங்கள் சின்னதுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். ரொம்ப நைஸாக கட் பண்ண வேண்டாம், இது சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கும்படியாக தான் கட் பண்ணணும். இப்போ வந்து பெருசானா நான் நாலாக கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சின்னதுன்னா ரெண்டாவே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. புளியெல்லாம் சேர்ப்போம் இதில், அதனால் நல்லா இருக்கும். எல்லாமே கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூனா 4 டேபிள் ஸ்பூன் வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து எண்ணெய் எப்போவுமே கம்மியாக தான் யூஸ் பண்ணுறதுனால 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்கணும். பாருங்கள், வெந்தயத்தையும் போட்டுடலாம். இப்போ ரெண்டையுமா நல்லா வறுத்துடலாம். அந்த வெந்தயம் வந்து சுகந்து வரணும். நல்லா சுவந்துருச்சு. ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
இதில் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தோல்லாம் நீக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம்தான் இந்த கூட்டுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இல்லை நம்ம ஒரு 5 பல் பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். சின்ன பூண்டு பல் ஆனனால ஒரு 5 எண்ணம் போட்டேன். பெருசுனா நீங்கள் ஒரு 3 சேர்த்தாலும் போதும். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி வந்து இந்த மாதிரி பண்ணது, கிரேட் பண்ணதும் ஆகலாம், ரொம்ப பொடி பொடியாக நறுக்கியும் போடலாம். ஓகே, அரைச்ச விழுதும் போட்டுக்கலாம். ஏது இஞ்சியில் உங்களுக்கு எந்த இது உங்கள்கிட்ட இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த கத்திரிக்காவை சேர்த்துடலாம். நம்ம இஞ்சி பூண்டு அந்த வெந்தயம் எல்லாம் சேர்த்துருக்கனால இந்த கறிக்கு வந்து தனியாக ஒரு வாசமும் டேஸ்ட்டுமாக இருக்கும். எல்லாத்தையுமா நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப உடஞ்சிடக்கூடாது, அப்போ தான் இந்த கறி வந்து நல்லா இருக்கும். பாருங்கள், பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து 1 டீஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். நான் பச்சை மிளகாயெல்லாம் இதில் ஒன்றும் சேர்க்கலை. காரம் எல்லாம் நார்மலாக தான் இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள். இதெல்லாமே சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தோட பச்சை வாசமும் போகணும். இந்த மாதிரி டைமில் ஃப்ளேம் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கணும். ஓகே, அதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து நம்ம டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துறேன். சின்னதுன்னா 2 போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசாக இருந்தால் 1 போதும்.
ஏன்னா நம்ம ஒரு கத்திரிக்காய் தான் எடுத்துருக்குறோம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். மீடியத்துக்கும் லோக்கும் இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்ச தண்ணியை சேர்க்குறேன். அது கூட ஒரு அரை கப்பு தண்ணி சேர்க்கலாம். இதுக்கு நிறைய தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இது வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் வேகாது. அது மட்டும் இல்லை, இந்த கறி வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த புளியை கரைச்ச தண்ணியும் சேர்த்துருக்குறோம். தண்ணி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். கொஞ்சம் கம்மியாக இருந்து அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் கறி லீவ்ஸ் போட்டுக்கிறேன். நல்லா வாசமாக இருக்குது இப்போவே அது. இப்போ மூடி வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஆனால் ஃப்ளேம் கம்மி பண்ணி தான் வச்சுருக்கணும். மீடியத்துக்கே கீழே வச்சுக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். அந்த கத்திரிக்காயெலாம் அப்படி வெந்து குழகுழான்னு ஒன்றும் ஆகலை, அது பீஸாக கிடக்குது. அப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளி, உப்பு, காரம் எல்லாமே அதில் இருக்குது.
இதில் வந்து லாஸ்ட்டில் 1 டீஸ்பூன் வெல்லம் பொடி பண்ணது, கிரேட் பண்ணது, அதை கொஞ்சம் சேர்த்தா நம்ம இந்த புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இதை சேர்க்குறோம். இது கூட சேர்க்கும் போது இந்த கறிக்கு தனியாக ஒரு டேஸ்ட்டு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Super taste. சாதத்துக்கு இந்த ஒரு கூட்டு இருந்தாலே போதும். இது கூட ஒரு அப்பளம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கத்திரிக்காய் வந்து இப்படி பீஸாக தான் இருக்கணும். இப்படி குழஞ்சி இப்படி இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. அது பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ நம்ம கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். Okay, thank you.